வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பழமொழி. என்ன பழமொழினா, ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இது அந்த காலத்துலேருந்தே எல்லாரும் சொல்லிட்டு இருக்க பழமொழி தான். எப்படின்னா, சில நேரம் சிலர் ரொம்ப ஒன்றும் இல்லாதவங்க நல்ல இது வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சு ஆடினாங்கன்னா அவங்க கூட அவங்க கூட போகிறான் கூட உள்ள எதிரி மாதிரி உள்ளவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் அவன் பெரிய இதுவாக இதாயிட்டோன்ட்டு அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கான், ஏன் நம்மளும் ஒரு நாள் நல்லா உயர வாழ்க்கையில் உயராமலா போயிடுவோம், ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு பேசுவாங்க. அது எப்படின்னா, அவன் பெரிய லெவலானா நான் என்ன குறைஞ்சா போவேன், நானும் ஒரு நாள் இதாகுவேன்னா, ஆனை வந்து ஆனைன்னா யானை வந்து பெரிய பெரிய உருவம் உள்ள ஒரு விலங்கு, பூனைன்னா அதோட சின்னதாக இது அவ்வளோ ரெண்டையும் இப்படி ஒப்பிட்டுருக்காங்க, மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி ஒப்பிட்டு பெரிய அந்த விலங்குக்கு ஒரு காலம் வந்தால் நான் பூ குட்டி பூனையாக இருந்தாலும் எனக்கு ஒரு காலம் வராமலா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கிற பொருள். ஆனால் இதுக்குள்ள உண்மையான பொருள் என்னன்னா வேற பொருள். அந்த பொருள் என்னன்னு பார்ப்போம். அதாவது ஆனைக்கு, ஆனைனா ஆனா ஆவினம், பசு கூட்டங்கள், பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய். ஆனைக்கு, யானை கிடையாது இந்த இடத்துல, ஆனைக்கு பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய்யை வந்து நம்ம இளம் வயதில் சாப்பிட்டால் நம்மளுடைய உடம்பு மிகவும் பொலிவு பெறும். அது மிகவும் நல்லது. இளம் வயதுல சாப்பிடணும். இளமையில சாப்பிட்டா அது தளதளன்னு இப்போ முகம்லாம் பளபளன்னு இருக்கும். அதை வந்து அதனால இளமையில இளமையா இருக்கிறப்ப சாப்பிடணும், வயசான பிறகு அதை சாப்பிடக்கூடாது. அதே போல பூனைக்கு பூனைக்கு ஒரு காலம் வரும். ஆனை சாப்பிட்ற காலம் வந்து இளம் வயது. இனி பூனைக்கு எந்த காலம்? பூனைக்கு ஒரு காலம் வரும்னா, பூனைனா பூவிலிருந்து கிடைக்கக்கூடிய தேன், இனிமை வாய்ந்த இனிமை நிறைந்த தேன். அந்த தேன் வந்து சாப்பிட்றது நம்ம வயதான காலத்தில், வயதாகி கொஞ்சம் உடல் சோர்வுற்று நலிவடைந்து இருக்கச்சில இந்த தேன் சாப்பிட்டோம்னா அந்த மதுரமான தேன் நல்ல உடம்பு நல்ல வலுவடையும், உடம்பு வலுவடையும். இளம் வயதில் பசுனை சாப்பிட்டால் உடம்பு பொலிவு பெறும். முதிய வயதில் வயதான காலத்தில் பூவிலிருந்து கிடைக்கக்கூடிய தேன் சாப்பிட்டால் உடம்பு நல்ல வலிமை பெறும். இதுதான் அந்த பழமொழிக்கான விளக்கம். ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். அது அதுக்குன்னு ஒரு காலம் உண்டு, அந்த நேரத்துல தான் அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தான் பொருள். வணக்கம்.